ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா 6/5/2024 முதல் 12/5/2024 வரை உள்ள ராசி பலனை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிரக நிலை, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. மே மாதத்தில் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார். புதன் வக்ரகதியில் மீன ராசியில் உள்ளார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் இல்லை. சந்திரன் இந்த வாரம் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் அதிக கவனம் தேவை. இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் கன்னி ராசி வரை உள்ள ராசி நேயர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், யாருக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும் என்பதை இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. வீரத்தை அணிகலனாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேச ராசி நேயர்களுக்கு நவ கிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் ஒன்னாம் வீட்டில் இருக்கிறார். வெளிநாட்டு பயணத்தின் மூலம் பல வெற்றிகளை அடைவீர்கள். முகம் திரிந்து போன நண்பர்கள் கூட மனம் திரிந்து மீண்டும் வருவார்கள். தங்க நகை சேர்க்கை உண்டாகலாம். சந்திரனின் நகர்வுகள் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மிகவும் விருப்பப்பட்டு பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். வேகமாக வாகனம் ஓட்டுவதை விட்டுவிடுங்கள். வேளா வேளைக்கு உணவு உண்ண கூட நேரம் கிடைக்காது. தேவையில்லாத காரியங்களில் தலையிட்டால் பண இழப்பு உண்டாகலாம். புதன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசு வேலைக்கு நீங்கள் செய்திருந்த விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு உரிய பதில் கிடைக்கலாம். குரு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். விருந்து நிகழ்ச்சிகளில் அதிகம் ஈடுபடுவீர்கள். தொழிலில் புதிய முதலீடுகளை செய்ய வாய்ப்பிருக்கு. சுக்கிரன் 1ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கடன் தொல்லை நீங்கலாம். பழைய கடன்களை வசூல் செய்வதில் அக்கறை காட்டுவீர்கள். எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் மனம் வருத்தம் உண்டாகலாம். அதை சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. மங்கள நிகழ்ச்சிக்காக அதிக செலவு செய்வீர்கள். சனி 11ஆம் வீட்டில் இருக்கிறார். தனியார் துறை ஊழியர்கள் தன லாபம் பெறுவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்குங்க.
ராகு 12ஆம் வீட்டில் இருக்கிறார். உடனிருக்கும் நண்பர்கள் உங்களின் மன கஷ்டத்தை துடைப்பார்கள். கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறார். கணவன் மனைவி உறவு ஓரளவிற்கு சுமூகமான நிலையில் இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஒரு காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க நினைத்தால் அதில் ஏகப்பட்ட இடையூறுகள் உண்டாகலாம். ஆனால் அதே செயலை அடுத்தவர் மூலமாக முயன்று பாருங்கள், சிரமம் இல்லாமல் முடியலாம். தொழில்துறை ஏற்ற இறக்கமாக நடக்குங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கலாம். கண், காது போன்ற இடங்களில் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளி வட்டாரங்களில் உங்களை போற்றி புகழ்வார்கள். ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக ஆர்வம் காட்ட வேண்டாம். செவ்வாய் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மேல் அதிகாரிகளின் கோபத்தை உங்களுக்கு மன சங்கடத்தை கொண்டு வரும். தகப்பனார் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகலாம். விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். நண்பர்கள் குணம் மாறி நடப்பார்கள். எக்காரணம் கொண்டும் தீய காரியங்களில் மனதை செலுத்தாதீர்கள். வெளியூர் பயணங்களால் சிறப்பான பலன் கிடைக்காது. குரு 1ஆம் இடத்தில் இருக்கிறார். வியாபாரத்தில் புதிய எல்லையை எட்டுவீர்கள். எதிரிகள் பணிந்து நடப்பார்கள். செல்வமும் செல்வாக்கும் பெருகுங்க. கணவன் மனைவி உறவு கலகலப்பாக இருக்கலாம். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்குங்க. உங்களின் உதவிக்காக பலர் காத்திருப்பார்கள். கடவுள் பக்தி அதிகரித்து குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். சனி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். திடீரென்று வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். ராகு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். குல தெய்வ வழிபாடு செய்வீர்கள். கேது 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகள் படிப்புக்காக கடன் வாங்குவீர்கள். அடுத்ததாக மிதுனம் ராசி. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வரவுக்கு மேல் செலவுகள் அதிகரித்து பண தட்டுப்பாடு உண்டாகலாம். இறைவன் அனுகிரகத்தால் எப்படியாவது பணம் வந்து உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் விளங்கி நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்குங்க. செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். விவசாய தொழிலில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. குடும்பத்தில் குதூகலம் நிலவும். புதன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அரசாங்க வேலை பார்ப்பவர்கள் அற்புதமான பலனை பெறுவார்கள். நடக்குமா என்று நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க.
மன மகிழ்ச்சிக்காக அதிக பணம் செலவு செய்வீர்கள். குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். நீண்ட காலமாக தொந்தரவு செய்த நோய் அகலும். ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடு பிடிக்கலாம். அரசாங்க உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்குங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். புதிய சொத்துகள் வாங்குவீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் மனதுக்கு இதமாக நடந்து கொள்வார்கள். இழுவையாய் இருந்த வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. சனி 9ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு சம்பந்தமில்லாத காரியத்தில் பட்டும் படாமலும் நடந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. ராகு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நல்ல காரியம் உண்டாகலாம். கேது 4ஆம் வீட்டில் இருக்கிறார். வீட்டு மனை வாங்கி பத்திரம் போடுவீர்கள். 3ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக செயல்படுங்க. அடுத்ததாக கடகம் ராசி. வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடக ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீர்கள். பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீர்கள். மனைவியின் மனம் கோணாமல் நடந்து கொள்வீர்கள். பக்குவமாக செயல்பட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் நன்றாக இருக்கிறது. புதிய முதலீடுகள் செய்வீர்கள். செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் மூலம் அமோகமான லாபம் பார்ப்பீர்கள். மணல் வியாபாரம் சிறப்பாக கை கொடுக்கும். புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் சுப காரியங்கள் திடீரென்று நடக்குங்க. அதற்கான செலவுகளை ஈடுகட்ட தடுமாற்றம் அடைவீர்கள். பெரியோர்கள் சந்திப்பு நடந்து தெய்வ வழிபாடு செய்து வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குரு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகலாம். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. கடன் தொல்லைகள் அகலும். மனக்கவலைகள் விலகலாம். சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். கூட்டு தொழில் செய்வதற்கான முன்னெடுப்புகளை செய்வீர்கள். சிலருக்கு திருமணம் கைகூடி வந்து இல்லற வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பார்கள். சனி 8ஆம் இடத்தில் இருக்கிறார். கண்டதை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்தவர் பொருளுக்கும் ஆசைப்பட்டு பணத்தை இழக்காதீர்கள். ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். தந்தையாரிடம் இருந்து தொழிலுக்கு தேவையான பணம் கிடைக்குங்க. கேது 3ஆம் இடத்தில் இருக்கிறார். சகோதர சகோதரிகளுக்கு பண உதவி செய்வீர்கள். 4, 5ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. அரசரை போல் கோலட்சம் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். தலைக்கு மேலே வெள்ளம் போனால் சான் என்ன முழம் என்ன என்ற மனநிலையில் தொழிலை நடத்துவீர்கள். கட்டிய மனைவியிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் பெட்டியை தூக்கி கொண்டு பிறந்த வீட்டிற்கு சென்று விடுவார்.
சந்திரனின் சஞ்சாரம் நல்ல பலன்களே தருங்க. சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஆடல் பாடல் போன்ற விருப்பமான நிகழ்ச்சிகளில் மனம் ஈடுபட்டு இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள். செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். கடிதங்கள் மூலமாக வெளியூரில் இருந்து நல்ல செய்தி கிடைக்குங்க. உங்களை கவிழ்க்க நினைத்த விரோதிகளை அதில் வெற்றி பெறாமல் கவலையில் ஆழ்ந்து போவார்கள். எதிர்பாராத வகையில் பொருள் வரவும் உண்டாகலாம். புதன் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு கவலை அரித்து கொண்டு இருக்குங்க. பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு செய்வீர்கள். குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். நல்ல நண்பர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உறவுகளில் உள்குத்து வேலை செய்யாதீர்கள். சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசாங்க அதிகாரிகள் ஆதரவுடன் நடந்து கொள்வார்கள். தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற சன்மானம் பெறுவார்கள். சனி 7ஆம் இடத்தில் இருக்கிறார். திருமணம் ஆகவில்லையே என்று கவலையில் கவிழ்ந்து படுத்து இருந்தவர்களுக்கு மன வாழ்க்கை அமைந்து மன மகிழ்ச்சி உண்டாகலாம். கேது 8ஆம் இடத்தில் இருக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வு தோன்றுங்க. கேது 2ஆம் இடத்தில் இருக்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். 6, 7, 8ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக நடந்து கொள்ளுங்க. அடுத்ததாக கன்னி ராசி. அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு சூரியன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சட்டி சுட்டதடா என்ற வார்த்தைக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கை பலவிதமான மனப்போக்கில் நகர்த்துவீர்கள். அனாவசியமான கோபங்களை அறவே ஒதுக்கி விடுங்கள். சந்திர பகவானின் இடமாற்றங்கள் எழுச்சியான பலன்களை கொண்டு வரும். பெரியோர்களின் பாராட்டும் மேல் அதிகாரிகளின் அணுக்கமான நட்பும் வியாபாரத்திற்கு பெருகும் உதவியாக இருக்குங்க. செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வீர்கள். பொன்னும் பொருளும் சேர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கும். சிறிது ஆரோக்கிய கெடுதல் ஏற்பட்டாலும் உரிய நேரத்தில் மருத்துவர்களை அணுகி சரி செய்து கொள்ளுங்கள். புதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மன கட்டுப்பாடு மிகவும் முக்கியம். அரசாங்க வேலைகளில் அலட்சியம் காட்டாதீர்கள். தீய பெண்களின் நட்பை கைவிடுங்கள். இல்லையென்றால் அவமானத்தில் தலை குனிந்து நிற்க வேண்டி வரும். குரு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். பந்தக்கால் நட்டு திருமண வைபவங்களை நடத்துவீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். 8ஆம் இடத்தில் நிற்கும் சூரியன் காதலன் காதலுக்கிடையே கசப்புணர்வை உண்டாக்குவார்கள். 6ஆம் இடத்தில் இருக்கும் சனி வழக்குகளில் சிக்கலை கொண்டு வருவார். 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். 1ஆம் இடத்தில் இருக்கும் கேது வேலை காரணமாக வெளியூர் பயணங்களை செல்ல வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்துவார். 9ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் விழிப்போடு செயல்படுங்கள்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல வார ராசி பலனை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.